ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு தரமான நாட்டுக்கோழி குழம்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க. மசாலா பேஸ்ட்டு ரெடி. இதை அப்படியே எடுத்து தனியாக வச்சு இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துங்க. இப்போ மசாலா ஐட்டம் பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துங்க. இது கூட 2 பெரிய வெங்காயம் சேர்த்துங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, பச்சை மிளகாய் 4 சேர்த்துங்க. இதை நல்லா வதக்குங்க. இது கூட இஞ்சி பூண்டு விழுது 2 டீஸ்பூன் சேர்த்துங்க. இப்போ நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. இது கூட 2 தக்காளி சேர்த்துங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துங்க. இப்போ நல்லா வதக்குங்க. கரம் மசாலா 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், சிகப்பு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன். இப்போ நல்லா அப்படியே வதக்கி விடுங்க. நல்லா அந்த மசாலா ஆனியன்லாம் ஏறட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட் இருக்குல்ல, அதை எடுத்து இது கூட சேர்த்துங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க. இப்போ அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க நல்லா அந்த மசாலாவை. இப்போ நாட்டுக்கோழியை எடுத்து அது கூட சேர்த்துங்க அந்த மசாலா கூட. நல்லா அந்த மசாலா வந்து சிக்கனில் அப்படியே ஏறுற மாதிரி நல்லா அப்படியே கிளறி விடுங்க.
தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க. ஒரு 20 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கணும். அந்த மசாலாலாம் சிக்கனில் ஏறி அப்படியே அந்த ஆயில் வரணும் வெளியே வந்து. அப்போ தான் வந்து அந்த சிக்கனில் நல்லா ஏறும் மசாலா டேஸ்ட்டு நல்லா கடித்து சாப்பிடக்குள்ள நல்லா ருசி வரும். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துங்க. காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் நல்லா வேகணும், நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் அந்த சிக்கன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வெந்து இருக்கும். ஒரு தட்டு போட்டு மூடி நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு, சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. இது கூட தேங்காய் பால் சேர்த்துங்க. தேங்காய் பால் வந்து நம்ம இறக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அது கூட சேர்த்துங்க. நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ கொத்தமல்லி வந்து இது கூட சேர்த்துங்க. அப்படியே மேலே லைட்டாக தூவி விட்ருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தரமான நாட்டுக்கோழி ரெடி ஆயிடுச்சு. அப்படியே வாழை இலை போட்டு சாதம் போட்டு அப்படியே அந்த குழம்ப ஊற்றி சாப்பிட்டேன்னா எப்படி இருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.